கொடுப்பதற்காக நமது கனகமுட்ல அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில பேராசிரியை மதிப்பிற்குரிய உமா அவர்களை உங்கள் கரவொலியோடு வருக வருக என வரவேற்கிறோம்.
தான் பேசுகின்ற மொழியை இத்தாலியன் இசை மொழி என்பான், ஆங்கிலேயன் வாணிக மொழி என்பான், பிரெஞ்சுக்காரன் காதல் மொழி என்பான். ஆனால் தமிழன் தன்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயை தாயோடு ஒப்பிட்டு தமிழ் மொழியை தாய்மொழி என்கிறான். அத்தகைய தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு நன்றி கூறி எனது உரையை தொடங்குகிறேன். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பற்று ஒழுகப் பெறின். உற்றார் உறவினர் நண்பர் பகைவர் அயலர் என்று பாராமல் நடுநிலையோடு தீர்ப்பை வழங்க காத்து கொண்டிருக்கும் வங்கக்கடலின் முத்தே,
சொல்லுங்கம்மா.
எங்கள் பட்டிமன்றத்தின் சொத்தே, தெய்வமே, வாழும் வள்ளுவமே.
ஆஹா,
ஐயா நடுவரே, இதை கேளுங்க.
இது ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சு உங்களுக்கு பேமெண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான்மா.
அதுக்கு தானங்க ஐயா சொல்றது. ஐயா இதை கொஞ்சம் கேளுங்க. கிருஷ்ணகிரியில Kalachuvadu ன்னு ஒரு யூடியூப் சேனல். இதுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 1.3 கேங்க.
அருமை அருமை.
இதனுடைய இங்க எதிரணி தலைமை பேச்சாளரா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரே எனது அன்புக்குரிய சகோதரர் அம்பே தன்னன் தாங்க.
சொல்லுங்க. அருமை அருமை.
ஐயா இந்த சேனலை ஓபன் பண்ணீங்கன்னா சயின்ஸ் வீடியோஸ் போடுவாரு, கவிதை சொல்வாரு, புத்தகத்தை பத்தி பேசுவாரு. இன்னும் ஒரு படி மேல போய் போறவங்க வர்றவங்க கிட்ட எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு.
அதை வேற சொல்றாரா?
இதுக்கெல்லாம் இவருக்கு வாட்ஸ்அப் காலம் வேணும். ஆனா வார்த்தைக்கு வார்த்தை வயல்வெளி காலம் தான் வசந்ததுன்னு என்னமா பேசிட்டு போறாரு. இதெல்லாம் எந்த ஊருங்க ஐயா நியாயம்?
இது அடுக்குமா?
அடுக்குமா சொல்லுங்க. அடுத்து எதிரணி பேச்சாளர் கிட்ட வர ரோகிணி மேடத்துக்கிட்ட சொன்னாங்க, கட்டாந்தரையில் அன்னைக்கு படுத்த உடனே தூக்கம் வந்துச்சு, இன்னைக்கு பஞ்சு மெத்த விரிச்சா கூட தூக்கம் வரலன்னு. ஐயா இத கேட்க சொல்லுங்க. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூட இல்ல தூங்க போச்சு, கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு, அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிடுச்சு. ஐயா இன்னைக்கு 1 வயசு 2 வயசு குழந்தைங்கள்ல இருந்து இந்த பாட்டை கேட்டு தாங்க அழகா தூங்குதுங்க.
தூங்குறது மட்டுமாமா, சாப்பிடும் போதே செல்போனை கொடுத்துட்றீங்க.
ஐயா ஐயா
இந்த மாதிரி செல்போனை பார்த்துட்டு தான் சாப்பிடுது. அந்த காலத்துல நிலாவை காட்டி சோறு ஊட்டின காலங்கள் போய் இன்னைக்கு செல்போனை கொடுத்துட்டு சாப்பிட வைக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். பேசுங்கம்மா.
ஐயா அன்னைக்கு ஒரு நாள் எங்க வீட்டுல ஒரு உப்புமா பிரச்சனைங்க.
ஐயா உங்களுக்கு தெரியும், உப்புமானாலே பிரச்சனை தான். ஆனா அன்னைக்கு நான் செஞ்ச உப்புமா ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு எங்க வீட்டுக்காரர் இன்னும் கொஞ்சம் வேணும்ன்றதுக்கு உமா உப்புமானாரு.
ரொம்ப ரைமிங்கே இருக்காமா உமா உப்புமா.
ஆமாங்க ஐயா, நான் என்ன நினைச்சேன்னா
இந்த குஷ்பு இட்லி மாதிரி இது உமா உப்புமா.
உமா உப்புமான்னாரு. நானும் உப்பு தான் கொஞ்சம் குறைவா இருக்குன்னு சொல்லி வேக வேகமா வந்து ஒரு ஸ்பூன் உப்பு அள்ளி அவர் தட்டுல கொட்டிட்டேங்க. வந்ததுங்க ஐயா வம்பு. மனுஷன் ஊரை கூட்டிட்டாரு. நான் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன். அக்கடான்னு சொல்லி போனை எடுத்து கையில வச்சு வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி ஒரு ஸ்டேட்டஸ பார்த்தா அது நம்ம எதிரணி பேச்சாளர் கார்த்திகேயன் அவர்களுடைய ஸ்டேட்டஸ்.
அதாவது எப்பயாச்சும் செஞ்சா அது உப்புமா, எப்பவுமே செஞ்சா அது ரொம்ப தப்புமா.
ஐயா அந்த ஸ்டேட்டஸ்ல என்ன இருந்ததுன்னா, தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம், எதை கண்டும் அஞ்சாதே துணிந்து நில், முன்வைத்த காலை பின் வைக்காதே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகள் தான் இருந்தது.
ரொம்ப அருமை அருமை.
ஐயா அத பார்த்துட்டு நீங்க சொல்ற மாதிரி தான் என்னுடைய கவலை எல்லாம் பஞ்சா போயிடுச்சு, பஞ்சா பறந்து போயிடுச்சு. இப்படி இவங்களுக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு எல்லாம் வாட்ஸ்அப் தேவை. ஆனா வாட்ஸ்அப் காலம் எல்லாம் சரியில்லை, எங்க வயல்வெளி காலம் தான் சிறந்ததுன்னு பட்டிமன்றத்தை கண்டா ஓடி வந்துருவாங்க. ஐயா 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரையும் ஒன்னா படிச்ச மாணவர்கள் அவங்களுடைய நண்பர்களை ஆள் அடையாளம் தெரியாம ஆளுக்கு ஒரு திசையா போயிருவாங்க. அவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்ததே இந்த வாட்ஸ்அப் குரூப் தானே.
அருமை அருமை.
அது மட்டும் இல்லைங்க ஐயா, ஓல்டு அலுமினி மீட்டுன்னு வச்சுக்கிறாங்க. அவங்களுடைய நட்பை புதுப்பிச்சுக்கிறது மட்டும் இல்லாம அவங்க படிச்ச அந்த பள்ளிக்கூடத்தையும் சேர்த்து புதுப்பிக்கிறாங்க அப்படின்னா அது இந்த நவீன கால வசதிகள்னால தானேங்க ஐயா. ஐயா 2 மாசத்துக்கு முன்னாடி இருக்கிற எண்ணெய முகத்துல கொட்டிக்கிச்சு. என்னுடைய தோழி ஒருத்தி அந்த குழந்தைக்கு உதவ சொல்லி என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டிருந்தா, உதவும் உள்ளங்கள் உடனே வாருங்கள் அப்படின்னு. ஐயா போட்ட 1 மணி நேரத்துல அந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் பணம் சேர்த்து அந்த குழந்தைக்கு போய் சேர்ந்துச்சு. இதெல்லாம் இந்த நவீன காலத்துல தானேங்க ஐயா முடியும். இன்று மாணவர்கள், ஏழை மாணவர்கள் தங்களது பள்ளியில் ஸ்மார்ட் போர்ட் கல்வியில், ஸ்மார்ட் போர்ட் வகுப்பறையில் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பள்ளிகள் தோறும் ஹைடெக் லேப் வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்றால் அவர் இன்றைய நவீன காலத்தின் மகத்துவத்தை புரிந்து கொண்டதால் தானே ஐயா.
இறுதியாக
ஆக மாற்றம் முன்னேற்றத்தின் வித்து என்றால் அம்மாற்றத்தினை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்வில் முன்னேற வேண்டும். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளாமல் பின்னாளில் ஒப்பாரி வைப்பது எதிரணியின் வயல்வெளி காலம். ஆனால் நேரம் வரும்போது தனது வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் முன்னேறுவது எங்கள் வாட்ஸ்அப் காலமே என்று கூறி, ஆக வாட்ஸ்அப் காலம்தான் மனநிறைவையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலம் என்பதனை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை. ரொம்ப அழகா பேசி முடிச்சிருக்காங்க. கடைசியா முடிக்கும் போது அந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து அலுமினி மீட் எல்லாம் நடத்துறதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில இந்த கல்லூரி காலத்தில் வரக்கூடிய நட்பு இருக்கு பாருங்க, இருக்கிறதுலே ரொம்ப அருமையான நட்பு. நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானிற்கு எல்லை உண்டு நட்பிற்கில்லையே. நண்பன் பிரிந்து ஊர் திரும்பும் நாளில் மட்டும்தான் நீர் தழும்பும், கண்ணீரில் தானே எங்கள் ஃபேர்வெல் பார்ட்டி ஓ அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக போகும்போது சொல்லுவோம், மச்சான் ஊருக்கு போய் லெட்டர் போடுறா, லெட்டர் போட. ஆனா ஒரு பையன் லெட்டர் போட மாட்டான். நாங்களாம் லெட்டர் போடக்கூடிய காலத்துல இருந்தோம். ஆனா இன்னைக்கு வாட்ஸ்அப் வந்த பிறகு அது படிச்ச 70 பேர்ல கிட்டத்தட்ட 50 பேர் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறோம். ஒரு முறை அலுமினி மீட் நடக்கும்போது சொன்னார்கள், ஏதோ ஒரு 15 நாள் வெக்கேஷன் போயிட்டு வந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இன்னைக்கு ஒரு டச்ல வச்சிருக்கிறது வாட்ஸ்அப் தானே அப்படின்னு சொல்லி அருமையா முடிச்சிருக்காங்க.